Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரே தரமான 5 கிடாரி கன்று விற்பனைக்காக வந்திருக்குங்க. கன்று பாருங்கள், ஒவ்வொன்றும் அவ்வளவு லட்சணமாக இருக்குது. முத்து முத்தான கிடாரி கன்றுங்க. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான ஜாதி கன்றுகள் அஞ்சுமே. இந்த 5 கன்றுகளும் பார்த்தீங்கன்னா இன்னும் 3 மாதத்தில் பருவத்துக்கு வந்துரும்னு சொல்லியிருக்காரு. நல்ல தரமாக இருக்குது. எல்லாமே ஒரு வருஷத்துக்கு கிடாரி கன்று தான். கன்று பாருங்கள், நல்ல சதைப்பிடிப்பாக, நல்ல நெட்டு வாட்டமாக, பார்க்குறதுக்கு அவ்வளவு லட்சணமான கிடாரி கன்றாக செலெக்ஷன் பண்ணி வீடியோவுக்கு, அதாவது சேல்ஸுக்காக வீடியோ கொடுத்துருக்கிறாரு. வளர்ப்புக்கு ரொம்ப ரொம்ப அருமையான கிடாரி கன்று. கண்டிப்பாக பிடிச்சிருக்கிற பட்சத்தில் வாங்கிக்காங்க. இதனுடைய ரேட் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ 65,000 ரூபா வருது. வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 53,000 ரூபாய்க்கே தந்துடுறேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி தண்ணி தீனிக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான கன்று, எந்த ஒரு குறையுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கன்றும் பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குது. கன்றுகள்லேயும் எந்த ஒரு குறையுமே இல்லை. நீங்கள் நம்பி வாங்கலான்னு சொல்லியிருக்காரு. ஸ்க்ரீனில் பாருங்கள், நம்பர் கொடுத்துருக்குறேன். கால் பண்ணி பேசி நீங்கள் வாங்கிக்காங்க. ரேட் பார்த்தீங்கன்னா 53,000 ரூபா சொன்னாலுமே இன்னும் அனுசரித்து கொடுக்குறதா சொல்லியிருக்காரு. பிடிச்சிருக்கிற பட்சத்தில் எந்த கன்று உங்களுக்கு வேணுமோ நீங்கள் கால் பண்ணி பேசி வாங்கிக்காங்க. நாளை அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.